السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: تهادوا تحابوا. رواه البخاري في الأدب المفرد وأبو يعلى بإسناد حسن. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. தஹாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தஹாது தஹாபு, ஒருவருக்கொருவர் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளுங்கள், அதே போன்று அன்பாக நடந்து கொள்ளுங்கள் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். இங்கே நாம் விளங்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, ஒற்றுமைதான் நமக்கான பலம் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிடணும். நமக்கான அடிப்படை என்பதை நாம் என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த ஒற்றுமை சீர்குலைந்து விட்டால் நம் பலம் குன்றி போய்விடும் அப்படிங்கிறத நமக்கு அந்த ஒற்றுமையினுடைய சீர்குலைப்பு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த ஒற்றுமை சஹாபாக்களிடத்தில் சீராக இருந்த காரணத்தினால் சொற்பமானவர்களாக இருந்தும் குறுகிய காலத்தில் அவர்களால் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற முடிந்தது அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு உலகத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது நாம் எண்ணிக்கையில் பெரும்பான்மையினராக இருந்தும் கூட பலத்தில் சிறுபான்மையினராகத்தான் இருந்து வருகிறோம் என்பது நிதர்சனம், உண்மை. அதற்கு காரணம் ஒற்றுமையின்மைதான். ஒற்றுமை இல்லாததின் காரணத்தினால்தான் சிறுபான்மையினராக, பலத்தில் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய நிலைகள் இருக்கின்றது. நமக்குள் ஒற்றுமை இல்லை என்று பேசிக்கொண்டு இருப்பதை விட அதற்கான காரணங்களை கண்டறிந்து அதன்படி நடந்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். அதுதான் காலத்தின் கட்டாயமும் கூட. அந்த அடிப்படையில் நம்மில் ஒற்றுமை ஓங்க இஸ்லாம் காட்டி தரக்கூடிய ஒரு சிறந்த பண்பு என்னன்னு பார்த்தா, மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றுமைக்கு பாலமாக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஒருவருக்கொருவர் அன்பளிப்பு செய்து கொள்ளுங்கள்.
என்பதைத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அது என்ன செய்யும்? மகத்தான ஒரு நிலைமையை உருவாக்கும். நமக்கிடையே அன்பு, பிரியம், ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்றால் நமக்கு மத்தியில் அன்பளிப்புகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த அன்பளிப்பு பரிமாற்றங்களால் ஏற்பட்ட மாற்றங்கள் எப்படியெல்லாம் அமைய பெற்றது என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, சஃப்வான் என்பவர் அவங்க யாருன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எண்ணற்ற தொந்தரவுகளை இன்னல்களை கொடுத்த உமையத்தபனு ஹலஃப் என்பவனுடைய மகன்தான் சஃப்வா என்பவர்கள். உமையத்தபனு ஹலஃப் பத்ர் போர்க்களத்தில் கொல்லப்பட்டான். தந்தை கொலைக்கு பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் கிட்டத்தட்ட 6 வருடங்களாக நபியை கொல்வதற்கு திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தார்கள். யாரு? சஃப்வான். அவர் சஃப்வான் 6 வருடங்களாக திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தார். ஆனால் முடியவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல முடியல. ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ஃபதஹ் மக்கா, அதாவது மக்கா வெற்றி கொண்ட பிறகு மக்கா நகரம் முழுவதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் வந்த பிறகு மக்காவாசிகளின் எண்ணங்கள் இவ்வாறு இருந்துச்சு. இத்தனை காலங்களாக நாம் என்ன செஞ்சோம்? நபி அவர்களுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் நாம் என்ன செஞ்சோம்? பலதரப்பட்ட எண்ணற்ற துயரங்களை நாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போது மக்காவே அவர்களது கையில் சென்று விட்டது. இப்போது நம்மை என்ன செய்வார்களோ என்று கலங்கி போய் நின்ற அந்த நேரத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவருக்கும் என்ன செஞ்சாங்க? பொது மன்னிப்பு வழங்கினாங்க. உங்களை நான் எதுவுமே செய்ய மாட்டேன், நீங்க சுதந்திரமானவர்களாக இருங்க அப்படிங்கிற அளவுல பொது மன்னிப்பு என்ன செஞ்சாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழங்கினாங்க. ஆனா 4 பேரை மட்டும் குறிப்பிட்டு அவர்களை எங்கு கண்டாலும் கொன்று விடுங்கள் என்பதாக சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த 4 நபர்கள் பல விதத்துல இஸ்லாத்துக்கு என்ன செஞ்சாங்க? துன்பங்களை தந்தவங்க. அதுல சஃப்வானுடைய பெயர் இல்லை. இருந்தாலும் கூட அந்த சஃப்வான் அவர்கள் என்ன செஞ்சாங்க? பயந்து போய் கடலில் குதித்து தற்கொலை செய்ய முயற்சி செஞ்சார். அப்போதுதான் அவருடைய சஃப்வானுடைய சகோதரர் அவருக்கான பாதுகாப்பு கடிதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து பெற்றுக்கொண்டு அவரை சந்தித்து, சஃப்வானை சந்தித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழைத்து வந்தார் என்பதாக வரலாற்று குறிப்பு நமக்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது. இங்கே உனக்கு முழுமையான பாதுகாப்பு உண்டு என்று அவரை அங்கே தங்க வைத்தார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே வருடத்தில்தான் ஹுனைன் போர்க்களமும் நடந்து அதில் அதிகமான கனிமத்து பொருள்களும் கிடைச்சு. அந்த கனிமத்து பொருள்களில் பெரும் பகுதி என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஃப்வானுக்கு கொடுத்தார்கள் என்பதாக வரலாற்று குறிப்பில் நமக்கு குறிப்பிட்டு காட்டப்படுகின்றது. அதனால் அவர் இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டு அவர் தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதை நமக்கு இந்த வரலாற்று குறிப்பு சுட்டி காட்டப்படுகின்றது. அன்பானவர்களே, அதற்கு பிறகுதான் சஃப்வான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு அதிகமான கனிமத் பொருள்களை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, அதிகமான உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆரம்பத்தில் மக்களிலேயே எனக்கு மிகவும் வெறுப்பானவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. ஆனால் இப்போது மக்களிலேயே மிகவும் எனக்கு பிரியமானவர்களாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகிவிட்டார்கள் என்பதாக சஃப்வான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதில் நமக்கான படிப்பினை என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதனின் உள்ளம் ஈர்க்கப்பட வேண்டுமென்றால் நம்முடைய பண்புகள் சரியானதாக இருக்கணும். தன்னை கொல்ல வந்த ஒரு மனிதரை தனக்கு பிரியமானவராக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கியிருக்கின்றார்களே, ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பண்பு அந்த அளவுக்கு சிறந்ததாக அமைய பெற்றிருக்கின்றது. அந்த பண்பு, அந்த சிறந்த குணம் நம்மிடத்திலே வர வேண்டும். அப்படி வந்தால் ஒற்றுமை கைகூடும், வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்கின்ற ஒரு சிறந்த ஒரு படிப்பினை மேற்கூறப்பட்ட வரலாறு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நல்ல பண்பாளர்களாக வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.